மக்கள் திலகம் MGR இவருடைய அன்பேவா ஷூட்டிங் எங்க? சிம்லாவில். தலைவர் என்ன பண்றாரு, அவருடைய ராமாவர் வீட்டில இருந்து கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு போறாரு. போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது விமான நிலையம் முன்பாக மக்கள் திலகம் MGRஇன் கார் பழுதாகிவிட்டது. டிரைவருக்கு கையும் ஓடல, காடும் ஓடல, பதட்டப்படுறாரு. தலைவர் என்ன பண்றாரு, பதட்டம் இல்லாமல் அமைதியாக இருக்கார். காரை விட்டு இறங்குறாரு. புரட்சி தலைவரை காரை பார்த்தவுடன் 10 பேர் திபுதிபுன்னு ஓடி வராங்க. என்ன பண்றாரு, ரொம்ப விறுவிறுப்பா சுறுசுறுப்பா வேலை பார்க்குறாரு. தலைவர் என்ன பண்ணா அவர் பார்க்குறாரு. உடனே பார்த்தீங்கன்னா அந்த வேலை முடியுது. தலைவர் கூப்பிட்றாரு, இங்கே வாங்க, உங்கள் பேர் என்னன்னு. ஐயா நான் ஆலந்தூர் மோகன். அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் திலகம் MGR அவர் கையில் இருந்த பண கட்டை கொடுக்குறாரு. இந்த பண கட்டை 10 பேருக்கும் பகிர்ந்து கொடுங்கள், நான் சிம்லாவுக்கு ஷூட்டிங் போயிட்டு வரேன், சரியா, 2 நாள் கழிச்சு என்னை வந்து பாருங்கன்றார். எங்க? ராமாவர் வீட்டில். அதன் பிற்பாடு மக்கள் திலகம் MGR என்ன பண்ணாரு, ஷூட்டிங் போறாரு. அன்பேவா ஷூட்டிங். அதுல 120 கிலோ எடை உள்ள கிட்டிங் புல், அதாவது ஆஜானு பாகவான் மாதிரி ஒரு மிகப்பெரிய இந்தி நடிகர், ஃபைட் நடிகர், நல்ல ஒசரம், கம்பீரமா இருப்பார். தலைவர் என்ன பண்ணணும், அவர் அப்படியே அல்லேக்கா தலைக்கு மேல தூக்கி வீசி எறிய வேண்டும். இதுதான் காட்சி. அந்த படத்துடைய இயக்குனர் மரியாதைக்குரிய ஏசி திலோசன் சார் என்ன பண்ண, தலைவர் பார்த்து, சார் இந்த காட்சிக்கு டூப் போட்டுக்கலாம், நீங்க கஷ்டப்படாதீங்க. தலைவர் என்ன பண்ண அமைதியா இருக்காரு. அங்க இருந்து டெக்னீஷியன்லாம் பண்றாங்க, பாக்குறாங்க. அதுல நிறைய பேர் என்ன பண்றாங்க, மக்கள் திலகம் MGR எப்படி இந்த காட்சி நடிக்க போறாரு, அந்த வில்லன் நடிகர் அப்படி இருக்காரேன். அதுல ஒரு நபர் என்ன பண்றாரு, காது பட பேசுகிறார். அதன் பிற்பாடு மக்கள் திலகம் MGR என்ன பண்றாரு, அதாவது 6 நாள் தீவிரமாக உடற்பயிற்சி செய்கிறார். ஏற்கனவே மக்கள் திலகம் MGR உடல் பார்த்து கட்டிலம் காலை சும்மா கச்சிதமா இருப்பார், ஆம்ஸ்லாம் சும்மா தெறிக்கும். தலைவர் என்ன பண்றாரு, வெயிட் லிஃப்ட் போடுறாரு. அதாவது 50 kilo, 60 kilo, 70 kilo, 80 kilo, 90 kilo, 100 kilo, 120 kilo weight lift போடுறாரு. மறுநாள் காட்சி தயாராகிறது. மரியாதைக்குரிய அந்த இயக்குனர் ஏசி திருலோகச்சந்தர் என்ன பண்ண, தலைவர் பார்த்து, சார் உங்க உடம்ப இப்படி நீங்க வருத்தி கொள்ள வேண்டுமான், இருங்க பார்த்துக்கலாம் அப்படின்றாரு. ரெடி டேக் ஆக்ஷன் அப்படின்றாங்க. puratchi thalaivar என்ன பண்றாரு, அந்த 120 கிலோ எடையுள்ள ஒரு கடோத் கஜன் இந்தி நடிகர், அவர் சும்மா அல்லேக்கா தூக்கி 3 முறை தூக்கி வீசி எறிகிறார். அதை பார்த்த அத்தனை பேரும் மிரண்டு போயிட்டாங்க. அதுல ஒரு நபர் சொல்லியிருக்காரு, இந்த காட்சி எடுக்கிறதுக்கு முன்பாக, நம்ம வாத்தியார் எங்கே செய்ய போறாரு, அதாவது இது நம்ம ஊர் நம்பியாரா தூக்கி போடுறதுக்கு 120 கிலோ வெயிட் அந்த நபர் எப்படி அவர் தூக்கி வீச போறாரு அப்படின்னு மக்கள் திலகம் MGR காது பட பேச தலைவருக்கு அதுதான் உத்வேகம் வந்தது. அதன் பிற்பாடு அந்த காட்சியில அந்த கடோத் கஜனை தூக்கி வீசி எறிய 3 முறைங்க அத்தனை பேரும் மிரண்டு போயினார். ஏன்னா தலைவரோட உடம்பு அந்த மாதிரி. அதன் பிற்பாடு அதாவது புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் உண்மை இல்லாமல் உழைப்பு இல்லாமல் எப்பொழுதும் அவர் ஒருபொழுதும் அந்த பெயரையும் புகழையும் விரும்பவே மாட்டார். அந்த ஷூட்டிங் சிறப்பாக முடியுது. அங்கேருந்து கிளம்பி சென்னைக்கு வராரு. அந்த ஆலந்தூர் மோகன் வராரு. தலைவர் பார்த்து நன்றி சொல்றாரு. தலைவர் என்ன பண்றாரு, அவருக்கு 30 மிதி வண்டி வாங்கி தர்றார், சைக்கிள். அவர் என்ன பண்றாரு, அதாவது அந்த சைக்கிள் வாங்கி தலைவர் தர்றாரு. இதை வைத்து வாடகை விட்டு நீங்கள் பிழைப்பு நடத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்ல அவர் என்ன பண்றாரு, சைக்கிளை பார்த்தீங்கன்னா MGR சைக்கிள் அப்படின்னு போட்டிருக்காரு. தலைவரோட பேரு போட்டிருக்காரு. தலைவர் என்ன பண்ணிருக்காரு, இது மாதிரி போடக்கூடாது அப்படின்னு சொல்ல, இல்லை தலைவரே இந்த பேரை போடலன்னா இந்த சைக்கிள் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்ல தலைவர் அமைதியாகி விட்டாராம். அதாவது அந்த ஆலந்தூர் மோகன் வாழ்க்கையில மறக்கவே முடியாதான். பார்த்தீர்களா, இப்படி ஒரு மனித நேயர் தலைவரை நீங்க பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாதுங்க. முடியாது என்ற வார்த்தை உன் வாழ்க்கையை சாபமாக்கும், முயன்றால் தான் உன் வாழ்க்கை பாதையில் பூ பூக்கும். அந்த வகையில் முடியாது என்ற வார்த்தையை தமிழ் இலக்கண அகராதியில் தூக்கி எறிந்து முடியும் என்ற வார்த்தைக்கு என்றுமே தொடர் புள்ளி வைத்து அதில் வெற்றி வாகை சூடியவர் தான் நம் இதய தெய்வம் புரட்சி தலைவர் MGR ஐயா அவர்களும், நம் மனித தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும். இவர்களை என்றென்றும் மனதார போற்றும் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நேயர்களை காத்திருக்கும் சந்திப்போம் மீண்டும் நாளை மதியம் 1 மணிக்கு இதே புரட்சி தலைவர் நிகழ்ச்சியில். Until then, take care, bye from Ilavenil. நன்றி, வணக்கம்.